சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒரு ஜாதகர் தான் வாழ்நாளில் செய்யக்கூடிய பணி, வேலை, ராஜ்யாதிபத்தியம், கர்மம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அவர் செய்யும் தொழில் என்ன, அது எந்த வகையான தொழில் கிரகங்கள் கொடுக்க வல்லது, ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவம் தொழிலை குறிக்கும் வீடாக ஜோதிடம் கருதுகிறது. அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கப்பெற்று சூரியன் கிரகம் தரவல்ல வேலை, பணி, அது சார்ந்த தொழில்கள் என்ன என்பதை இந்த காணொலியில் விளக்கமாக காண்போம். சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவ தொடர்பில் வரும்பொழுது அவர் அரசு சார்ந்த பணி வேலைகள், அரசு சார்ந்த பணி வேலைகள், அரசு கான்ட்ராக்ட், அரசில் அதிகாரம் மிக்க பதவிகளிலிருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் அரசு சம்பளம் வாங்கக்கூடிய அனைத்து வகை ஊழியர் பணிகள், ஏற்றுமதி இறக்குமதி, அரசு அலுவலகத்தில் இயங்கும் உணவகங்கள், தங்கம், அதிகார ஆளுமை மிக்க பதவிகள், அரசு அரசியல் சார்ந்த கான்ட்ராக்ட் மற்றும் அதை எடுத்து வழிநடத்தும் தொழில் அதிபர்கள், அரசு அரசியல் சார்ந்த தொழில் அதிபர்கள், உணவு உற்பத்தி கூடம், உணவு சுகாதாரம் துறை, அரசு கட்டுப்பாட்டில் வரும் அனைத்து வகை துறைகள், டீ எஸ்டேட், அரசுடைமை, அரசின் கீழ் இயங்கும் டீ தொழிற்சாலைகள், அரசின் வேளாண்மை இலாக்கா, தாவரவியல் இலாக்கா, மருத்துவ செடிகள், மருந்து உற்பத்தி தயாரிப்பு தொழிலகங்கள், பூந்தோட்டக்கலை, அரசு சார்ந்த பூந்தோட்டவியல், பூந்தோட்ட கலை, பண்ணைகள், உற்பத்தி தொழில், அரசு சார்ந்த உற்பத்தி, அனைத்து வகை உற்பத்தி, அரசு ஏற்புடைய அரசின் கீழ் வரும் உற்பத்தி மற்றும் தொழிற்சாலைகள், இருதய சிகிச்சை, அதற்கான உபகரணங்கள் மற்றும் மருந்து தயாரிப்பு, இந்த அரசு சம்பந்தமான தொழிலாகவோ அல்லது இருதய சிகிச்சைக்கான மருந்து தயாரிக்கும் துறை, மருத்துவம் சார்ந்த பணிகள், கண் குறைபாடு சார்ந்த மருத்துவம், அதன் ஒட்டிய தொழில்கள், மேலும் ஆராய்ச்சி, தனித்துவம் மிக்க அரசு ஊக்குவிக்கும் தொடர்புடைய விஞ்ஞான ஆராய்ச்சி துறைகள், அரசின் கட்டுப்பாட்டில் வரும் விஞ்ஞானம் மற்றும் தனித்துவம் மிக்க ஆராய்ச்சி அதன் தொடர்புடைய இலாக்காக்கள். உணவு தானிய விதைகள், அரசு நிர்வகிக்கும் உணவு மற்றும் தானிய வகைகள், விஞ்ஞான ஆராய்ச்சி துறை, நிர்வாகத்துறைகள், சட்டம் ஒழுங்கு, காவல், அரசியல், அந்தஸ்து மற்றும் புகழ் தரவல்ல அரசு சார்புடைய துறைகள், சினிமா துறை. இப்படியாக அரசு ஏற்று நடத்தும் அரசின் கீழ் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய துறைகள் அனைத்து வகை துறைகளும், மருத்துவம், டீ உணவகங்கள், புகழ் தரக்கூடிய அந்தஸ்து மிக்க தொழில்கள், அது சார்ந்த தொழிலதிபர்களிடம் பணிபுரிதல் மற்றும் சினிமா துறை. இப்படியாக சூரிய கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் பாவத்தில் தொடர்பில் வரும்பொழுதோ அல்லது 10ஆம் பாவத்தில் இருந்து அது கிரக திசாபுத்திகள் நடத்தும் காலத்தில் ஒரு ஜாதகருக்கு அரசு சம்பந்தமான அரசு வேலை கிட்டி வாழ்நாள் முழுவதும் அந்த அரசு பணி சார்ந்து அவருடைய வாழ்வு இருக்கும் என்றால் மிகையாகாது. இனி ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு கிரகம், நவ கிரகங்கள் 10ஆம் பாவ தொடர்பில் வரும்பொழுது ஒரு ஜாதகர் எந்த மாதிரியான துறை சார்ந்த வேலைகள் ஈடுபடக்கூடும், எந்த மாதிரியான தொழில் செய்வார் என்பதை அடுத்த அடுத்த வரும் காணொலிகளில் விளக்க உள்ளேன். இந்த காணொலியில் சூரிய கிரகம் தரவல்ல பணிகள் பற்றி விளக்கியுள்ளேன். இதை ஜாதக நம்பிக்கை உள்ளவர்கள் ஜோதிடன் பால் ஜோதிடரின் அணுகுமுறை, அவருடைய வழிகாட்டுதலுக்கு ஜாதகர்கள் அணுகி அவருடைய 10ஆம் பாவம், அதில் உள்ள கிரகம், தொடர்பில் வரும் கிரகங்கள் எல்லாம் கேட்டு அறிந்து நல்ல புரிதலுடன் நீங்கள் அதற்கான வேலை தேடினால் உங்களுக்கு இது மாதிரியான அரசு தொடர்புடைய அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பமும் வேலையும் கிடைக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.